கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமானது பொருளாதார செழிப்பு. அந்த பொருளாதார செழிப்பை கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். அது போன வீடியோவில் நிறைய முக்கியமான அம்சங்களை பற்றி சொ சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் போன வீடியோ பாருங்கள். இப்பொழுதும் அதில் சில க தொடர்ச்சி நான் உங்களுக்கு சொல்லுவேன். கர்த்தர் பாருங்கள், கர்த்தர் அன்பு கூர்ந்து விட்டார். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரியமானது. நம்ம மேல் அன்பு கூர்ந்தார், அதுதான் உடன்படிக்கை. கர்த்தர் என் உள்ளத்தில் வை என்னை உள்ளத்தில் வைத்து விட்டார், அதுதான் உடன்படிக்கை. கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுத்து தீ கொடுக்க தீர்மானித்து விட்டார். அவர் அவரிடத்தில் எல்லா மனிதனும் பார்க்க ஆபிரகாம் பாருங்க, ஆபிரகாம் நோக்கி வந்து எல்லாம் கொடுக்க தீர்மானித்து விட்டார். அதுதான் உடன்படிக்கை. இந்த பாருங்க, அதுலேருந்து நம்ம கர்த்தர் நல்லவர் என்று கற்றுக்கொண்டு வருகிறோம். பொருளாதார செழிப்பு தேவன் எவ்வளவாய் நல்லவர் என்பதை வெளிப்படுத்த காட்ட உதவுகிறது. பாருங்க, அந்த புது சிருஷ்டிப்பில் பார்த்தீங்கன்னா தேவனுடைய வாழ்க்கையில, மனிதனுடைய வாழ்க்கையில அவர் நமக்காக இந்த புது உலகத்தை உண்டு பண்ணி எவ்வளோ அழகாக செழிப்பாக நல்லதென்று கண்டு எல்லாம் நிறைய அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். பொருளாதார செழிப்பு என்பதை என்பது வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. வாழ்க்கையில் இன்னைக்கு பாருங்கள், எல்லாருமே காலையில் எந்திரிச்சு வண்டியில் ஓடுறது, வாங்குறது, எத்தனையோ பிரயாசப்பட்டு காலையில் தூக்கம் இல்லாட்டினாலும் தூங்கி எந்திரிச்சு ஓடுறது. எதற்கு? செல்ல செழிப்போடு வாழ வேண்டும், பொருளாதாரத்தில் இருக்க வேண்டும் என்று தான் ஓடுறாங்க. ஆனால் நிறைய பேருடைய எண்ணங்கள் பாருங்கள் எப்படி இருக்குங்க, இப்படிலாம் ரொம்ப கஷ்டப்படுறேன், கடவுள் இருக்கிறாரா, என்ன செய்கிறார், என்ன எண்ணத்தை நோக்கம் வைக்கிறார், அவர் என்னை எப்படி பார்க்கிறார், அவர் என்னை என்ன செய்கிறார், ஆ அவருடைய நோக்கம் என்ன, நான் இப்படி வறுமையில் இருக்கிறது அவருடைய சித்தமா, நான் இப்படி இருக்கிறது அப்படி சித்தமா, ஆ ஆ அவருடைய நான் இப்படி ரொம்ப இதாக இருக்கிறேன்னா அது அவருடைய சித்தமா, இப்படிப்பட்ட கேள்விகள் மக்கள் மத்தியில் நிறைய இருக்குது பாருங்கள். ஆ இந்த பொருளாதாரத்திலிருந்து இந்த இது வந்த கேள்விகள் பாருங்கள். இந்த பொருளாதாரத்திலிருந்து வருகிறது இந்த கேள்விகள். ஏன்னா நிறைய பேர் பிரயாசப்படுறாங்க. அப்போ நான் இந்த மாதிரி பிரயாசப்படுறேனே, இது எப்படி கடவுள் இருந்தால் இப்படி செய்வாரா அப்படின்னு நிறைய பேர்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஆனால் பாருங்கள், தேவனுடைய வார்த்தை மூலமாக பார்க்கும்போது, தேவனுடைய வார்த்தை அவருடைய வார்த்தை மூலமாக பார்க்கும்போது கர்த்தருடைய சித்தம் என்ன, கர்த்தருடைய சித்தம் என்ன, தேவனுடைய வார்த்தையில் அவர் பாருங்க இந்த புது உலகத்தை உண்டு பண்ணி ஆதாமை வைக்கும் பொழுது அது என்ன அழகாக ஒரு மனிதனுக்காக எவ்வளவு பெரிய தோட்டத்தை உண்டு பண்ணி பல நதிகளை ஓட வைத்து அவ்வளோ செல்ல செழிப்பாக படைத்தார். இவ்வளோ தேவையா? ஏனென்றால் தேவன் அப்படிப்பட்டவருங்க. அந்த அளவுக்கு அவர் கொடுக்கிறவர். அவர் நம்ம நினைக்கிறது மாதிரி இல்லை, நம்மளை விடையும் மேலாக அவர் கொடுக்கிறவாக இருக்கிறார். ஆ ஏ அந்த மாதிரி நீங்கள் அந்த கர்த்தருடைய சித்தம் என்ன, அந்த நோக்கம் என்ன, என்ன அந்த பார்க்க வேண்டும். பொருளாதார செழிப்பு குறித்து நாம் பார் பார்க்கிறோம். அந்த பொருளாதாரத்தில் தேவனுடைய சித்தம் என்ன, அதை என்ன எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். அதான் முதல்ல நம்ம பார்த்தது புது சிருஷ்டிப்பு. இந்த புது சிருஷ்டிப்பில் சிருஷ்டிப்பிலே அந்த அற்புதமான தேவன் இந்த புதுசாக இந்த உலகத்தை உண்டு பண்ணது எவ்வளோ அழகாக உண்டு பண்ணி மனிதருக்கு ஏற்பட்ட எல்லா செழி செழிப்பாக நாம் பார்க்கிறோம். அந்த அழகாக ஒரு பார்க்கும் பொழுது அதை நீங்கள் பார் அந்த ஆதியாகமத்தை படிக்கும்போதே ஒரு அற்புதமாக இருக்கும். ஒரு மனிதனுக்காக எவ்வளோ செழிப்பாக கொடுத்திருக்கிறார். அப்படி செழிப்பு வைத்த தேவன் நம்மளை தரித்திரத்திலே விடுவாரா? விடமாட்டார். ஏனென்றால் அவர் உங்களை நோக்கி கரிசனையாக இருக்கிறார். அவர் உங்களுக்குள்ளே வந்து அவர் என் என் பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் செய்ய வேண்டும் என்று அவர் உங்களுக்குள்ளே வந்து இருக்க வாஞ்சியாக இருக்கிறார் பாருங்க. ரெண்டாவது பாருங்க, உடன்படிக்கை பாருங்க. அந்த உடன்படிக்கையில எப்படி இருக்கு? ஆபிரகாமை நோக்கி வருகிறார். இந்த ஆபிரகாம் வந்து பாருங்க, ஒண்ணுமே இப்போ அந்த காலத்துல வந்து இந்த அந்த காலத்துல இருந்தவன் அவன் வேற ஏதோ இதை வணங்கி இருந்தான். ஆனா தேவன் பாருங்க அவனை தேடி வராரு. அவனை தேடி வந்து அவனை தேர்ந்தெடுக்கிறார் பாருங்க. அவனை தேடி தேர்ந்து தேர்ந்தெடுக்க அவனோட உடன்படிக்கை பண்றாரு. அவனுக்குள்ள எல்லாத்தையும் உனக்கு பெரிய தேசத்தை தருவேன், நட்சத்திரம், அவனுக்கு குழந்தை. அவன் ஒண்ணுமே கேட்கல, அவன் சாதாரண. ஆனா அவர் அவர் சொல்றாரு, நீ கேட்குற மாதிரி இல்லை, அதை விடையும் மேலாக நான் செய்வேன் என்று. அந்த அளவுக்கு உன்னுடைய சன்னதி இந்த நட்சத்திரத்திலும் மேலாகவும் மண்ணில் எப்படி எண்ணம் கூடுமோ அந்த அளவுக்கு நான் மேலாக ஆக்குவேன் என்று அந்த அளவுக்கு தேவன் சொல்றார் பாருங்க. அவன் அவனே வேக்குவண்ணமாக இருக்கிறான். அந்த அளவுக்கு அவர் அவனை தேர்ந்தெடுத்து அவருடைய மகிமையை அவன் மூலமாக அதை வெளிப்படுத்துகிறார். இவனை பார்க்கணும், இவனை பா ஒரு காட்சி பொருளாக அவனை வைக்க வேண்டும் என்று அந்த அளவுக்கு அவன் மேல் அவ்வளவு கரிசனையாக இருக்கிறார். அப்படித்தான் ஆதாமையும் அவர் வைத்தார். ஆனால் பாருங்க, அவன் வந்து கெட்டு போயிட்டான். அவன் வந்து பாவத்தில் இறந்து போயிட்டான். அதனால தான் மனு குலமே இந்த இது இருள் இருந்து அதிலிருந்து ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை செய்கிறார். மனிதனுடைய வாழ்க்கையில அவர் சொல்ல பாருங்க, நான் என்ன ஆசைப்படுகிறது, அவர் தான் ரொம்ப ஆசைப்படுறாரு. நீங்கள்லாம் என்னங்க, நீங்கள்லாம் சிம்பிளாக ஆசைப்படுறீங்க. ஆனால் அவர் எப்படி ஆசைப்படுறாரு? நீங்கள் வந்து ஏதாட்டும் ஒன்று ஒரு பொருள் கேட்டிங்கன்னா அவர் பத்து பொருள் தரதுக்கு ரெடியாக இருக்கார். அவர் அந்த மாதிரி நாம் என்ன ஆசைப்படுறோம், அவர் தான் ரொம்ப ஆசைப்படுகிறார். என்ன என்ன உயர்த்துகிற தேவாதி தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்று நாம் அந்த உணர்வுக்குள்ளே வர வேண்டும். நீங்க ஆசைப்படுறதை விட மேலாக தேவன் ஆசைப்படுகிறார். அவருடைய அவருடைய உள்ளம், அவருடைய அன்பு, அவருடைய கிருபை, அவருடைய காருண்யம், இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது இது எந்த இது இது எந்த உள் இந்த உள்ளத்தை நீங்க புரிந்து கொள்ளும், அவருடைய உள்ளத்தை நீங்க புரிந்து கொள்ள புரிந்து கொள்ளுகிற கொள்ளும் பொழுதுதான் ஆ இந்த மாதிரி இந்த பயங்கள்லாம் நீங்கும். ஆ இந்த மாதிரி அவருடைய அன்பை நீங்கள் ருசி பார்க்கும் பொழுதுதான் இந்த உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த பயங்கள், ஆ இந்த வருத்தமாக இருக்கிறது, இந்த மாதிரி கோபம், இதெல்லாம் நீங்கும் பாருங்க. அவருடைய உள்ளத்தை நீங்கள் அறியும் பொழுது, புரிந்து கொள்ளுகிற புரிந்து கொள்கிறதோ அப்பொழுதுதான் உங்களுக்கு இதெல்லாம் தெரியும். அதனால தான் இந்த பாருங்க, ஆதியாகமம் பதினஞ்சு பதினெட்டுல பாருங்க, ஆண்டவர் ஒன்று வா ஒன்று அவருடைய அவனுடைய வம் அவனுடைய இதில் ஒரு இதை படிக்கிறேன்.
ஆதாமை பற்றி இந்த அதிகமாக நம்ம இதில் கற்றுக்கொள்ளும் போது அந்த அவருடைய அந்த காருண்யம், அன்பு புரியும். அவருடைய பொருளாதாரத்தை குறித்து அவர் எப்படி அதை செயல்படுத்துகிறார் என்று நாம் கவனமாக கவனிப்போம். பதினெட்டுல சொல்றாரு பாருங்க, கர்த்தர் ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அந்த இடத்துல இடத்துல கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆ இந்த உடன்படிக்கையில சில மேன்மை இருக்கிறது. அதுதான் நான் உங்களுக்கு இந்த இதுல ரொம்ப அதிகமாக காண்பிக்கிறேன். இந்த உடன்படிக்கையில ஒரு மேன்மை இருக்கிறது. உடன்படிக்கை என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த காலத்துல ஒரு மனுஷன் மனுஷன் பண்ணனா நான் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இது பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. ஆனா தேவனே வராரு. இவனிடத்துல என்ன இருக்கு? ஒண்ணுமில்லை. இவனை தான் கூப்பிட்டுதார வெளியே வான்னு. ஆனா தேவனே வந்து எல்லாத்தையும் கொடுக்குறாரு. இதுல யாருக்கு உடன்படிக்கையில லாபம் இருக்குங்க? முழுக்க முழுக்க ஆபிரகாம் தான் லாபம். ஆண்டவருக்கு ஒன்றும் லாபமே கிடையாது. ஏன்னா அவர் தான் அண்ட சராசரி படைத்தர், வானத்தையும் பூமி உண்டு பண்ண தேவாதி தேவன். ஆ எல்லாமே அவருடையது. இந்த உலகத்திலே எல்லாம் சர்வமும் அவருடைய, அவர் உள்ள அவருக்கே படைத்தது. இந்த எல்லாமே அவருடையது. அதில் அனைத்தையும் அவர் கொடுக்கிற வந்திருக்கிறார். எல்லாம் நான் உனக்கு தாரேன் அப்படிங்கிற அந்த அளவுக்கு அவருடைய காருண்யம், அவருடைய கிருபை பாருங்க. அதற்கப்புறம் சொல்றாரு, இந்த தேசத்தையும் உன் சன்னதிக்கு கொடுத்தேன். அந்த அளவுக்கு அந்த தேசத்தையே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அந்த அளவுக்கு தேவன் ஆஹ் அவனை மேல ஒரு பிரியமாக வைத்து அவனை ஒரு அற்புதமாக அவனை நடத்துகிறார் பாருங்க. ஆஹ் அந்த இடத்துல அவர் ஒரு அந்த உடன்படிக்கை பண்ணும்பொழுது ஒரு ஜீவனை முன்னிட்டு ஒரு உடன்படிக்கை பண்ண, அந்த ஆட்டுக்கிடா வந்து இந்த புறாக்கள் வந்து இறந்து அந்த ஒரு ஜீவன், அந்த ஜீவனை முன்னிட்டு அந்த உடன்படிக்கை பண்ணுகிறார் அவனோடு வந்து. ஆனால் அது புதிய உடன்படிக்கையில பாருங்க, அந்த அவருடைய குமாரனை கொடுத்திருக்கிறார். குமாரனை கொடுத்து மீட்டெடுத்து எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறார். ஆ அதை நம்ம வேற ஒரு வீடியோல பார்ப்போம். இதுல என்ன ஒரு முக்கியமான நான் அம் அம்சங்களை நான் போனதில் உங்களுக்கு சொன்ன மாதிரி அதை கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணுதேன். கர்த்தர் இந்த உடன்படிக்கையிலே இந்த உடன்படிக்கை அவர் ஆரம்பித்து வைக்கிறார். போன வீடியோவில் இதில் கொஞ்சம் சொல்லியிருந்தேன், நீங்கள் போன வீடியோ பாருங்கள். இதை கொஞ்சம் சாம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். அவரே வந்து ஒரு உடன், இவனுக்கு என்னன்னே தெரியாது, உடன்படிக்கை என்னென்ன தெரியாது, கடவுள்ல என்னென்ன தெரியாது, இதெல்லாம் நமக்கு தேவையா தேவையில்லையா ஒன்றுமே தெரியாது. அவரே வரார் வெளியே வந்து அவனை அவங்க கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுறாரு. நான் இப்படி இருப்பேன். அதாவது உடன்படிக்கை என்பது நீங்கள் சாதாரண விஷயம் நினைக்கிறாங்க. உடன்படிக்கை என்பது வாக்கு மாறாது. சொன்னால் சொன்னதுதான், செஞ்சு அது செஞ்சிருவாங்க. ஊரில் நீங்கள்லாம் சில கிராமத்துக்கு போனீங்கன்னா இப்போம்லாம் அப்படி இல்லை. முந்தைய ஒரு பத்து முப்பது நாற்பது வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் அவங்க வந்து எழுத்தோட சொல்ல மாட்டாங்க. ஒரு சில கார் ஒரு இடங்கள் நிலங்கள் இருந்ததுன்னா நீ வச்சுக்க உனக்கு அப்படின்னா போதும். அது இருபது வருஷம் கழிச்சு ஐயா நீங்கள் இந்த வார்த்தை சொன்னீங்களே அப்படின்னா நான் சொன்னேனா அப்படின்னா அந்த சொன்னது சொன்னது தான். அந்த வார்த்தை இது உனக்குன்னா உனக்கு தான், நான் சொல்லிட்டேனா அப்போ நீனே வச்சுக்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடு, கனத்து கனம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் உடன்படிக்கை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மேன்மையாக இருந்த அந்த காலத்தில். சொன்னால் சொன்னதுதான், உனக்குள்ளது என் உன்னுடைய என்னது என்னுடைய இதெல்லாம் உன்னுடையது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணுவாங்க பாருங்க.
இதுல அடுத்தால என்னது, கர்த்தர் பெரியவர், அவரே வந்து ஒரு சிறியவரோட பாருங்க பாருங்க அவர் அந்த அண்டா சராசரி படைத்தவரே ஒரு சிறிய இடத்துல வராது பாருங்க, வந்து அவர் அற்புதமான ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார் பாருங்க. இது எவ்வளவு பெரிய மேன்மை. ஆ, சிறியவர் தான் பெரியவன் இடத்துல போய் ஐயா எங்களுக்கு ஏதாட்டு உதவுங்க ஏதாச்சும் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அவரே வராரு பாருங்க. அவர் பெரியவர் வந்து இவனோட உடன்படிக்கை, நீ வா நான் உன் சந்நிதி பெருசா பெருசாக்குவேன் அப்படி இப்படி நிறைய சொல்றாரு பாருங்க. அந்த மாதிரி சொல்லி அவனை ரெண்டாவது பண்ற அந்த காரியத்தை பார்த்தோம். மூன்றாவது பாருங்க, அது என் என்னுடையதெல்லாம் உன்னுடையது, உன்னுடையதெல்லாம் என்பது என்னுடையது. இதுல யாருக்கு லாபம்? நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இதுல ஆபிரகாமுக்கு தான் லாபம், ஆண்டவர் கொண்டு இல்லை. ஏனென்றால் தேவன் அண்ட சராசரி படைத்தவர். ஆ எல்லாமே அவருடையது. நம்முடைய நாசினுடைய சுவாசம் கூட தேவனுடைய இருந்து வந்து வருகிறது. ஆபிரகாமிடம் ஆபிரகாமிடம் என்ன இருந்துச்சு? அவன்கிட்ட என்ன இருந்து? பயம் இருந்து, இல்லாமல் இருந்து, வறுமை இருந்து. அந்த காலத்துல அப்படிதான் இருந்தான் அவன். வியாதியில இருந்தான், ஆ சந்தேகம் இருந்தான், இப்படிப்பட்ட நிறைய விஷயத்துல இருந்தான். அதெல்லாம் அதெல்லாம் அவர் சொல்றாரு, நீ எல்லாம் எனக்கு எடுத்தா. இதுதான் எங்க நடந்து? சிலுவையில் நடந்த அந்த உடன்படிக்கை, மிகப்பெரிய ஒரு உடன்படிக்கை பாருங்க. அந்த சிலுவையின் மூலமாக நடந்தப்பட்ட நமக்கு அந்த மீட்பு, அதுதான் மிக முக்கியமானது. இது ஆபிரகாமுக்கு முதலாவது கொடுத்தது. இது தெய்வன் பாருங்க. அதுக்கப்புறம் சிலுவையில் இருந்து அந்த சிலுவையினுடைய காட்சியில் அந்த இதை நான் இன்னும் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆபிரகாமுக்கு அதான் எல்லாம் ஏட்டத்தான் நான் உனக்கு செய்கிறேன். ஆனால் தேவனுடைய அன்பு பாருங்க, பாவ மன்னிப்பு, நீதி, ஆ எல்லாத்தையும் எல்லாத்தையும் அந்த இதை கொடுத்தார். இப்படித்தான் உடன்படிக்கை நடந்தது. இந்த உடன்படிக்கையினை இந்த இப்படிப்பட்ட அந்த செய்யும் பொழுது இதுதான் இப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கை தான் உடன்படிக்கையின் மேன்மை. மாறாத உடன்படிக்கை. உடன்படிக்கை என்பது கனமான ஒரு காரியமாக இருக்கிறது. என்னுடையது என்னுடைய என்னுடைய வார்த்தை ஒழியாது. நான் சொன்னோம்ல ஏற்கனவே, வார்த்தை தான் ரொம்ப முக்கியமானது. அதில் வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப முக்கியமானது. தேவன் அப்படிதான் சொல்றாரு, நான் உன்னை சந்நிதியை பெருக்குவேன். உடன்படிக்கை பண்றாரு, இரத்த உடன்படிக்கை. சொன்னது சொல், அந்த வார்த்தை சொன்னது சொன்னதுதான், அது இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆமா, உன் சன்னதியை நான் பெருகுவேன். அது அவருன் ஆபிரகாம்கிட்ட சொல்லாரு, உன்னை ஆசீர்வதிக்க நான் செய்வேன், உன்னை சபிப்பேனே சபிப்பேன். அந் அந்த சன்னதியிலேருந்து வந்தவங்க தான் நம்மங்க. அந்த அது அவனுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். இப்போ நம்ம தகப்பனுக்கு நம்ம ஆசீர்வாதம், நம்ம தகப்பனோட அப்படியே வழியே வந்திருக்கலாம். அதே ஆசீர்வாதம் இப்போ உங்களுக்கும் இருக்கு. அதை நீங்க அறிந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை அறிந்து எப்படி பெற்றுக்கொள்ள, அந்த ஆசீர்வாதத்தை தேவனோடு நமக்கு எப்படி கனெக்ட் பண்ண, அதுதான் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். ஆ என்னுடைய என்னுடைய வார்த்தை ஒழியாது. எந்த சூழ்நிலையும் தேவனுடைய உடன்படிக்கை மாறாது. இது ரொம்ப முக்கியமாக கண்டுபிடிக்கும். எந்த ஒரு சூழ்நிலை எதுதான் இருக்கட்டும், நீங்கள் நீங்கள் உங்களுடைய கிறிஸ்தவ மார்க்கத்திலே மிக முக்கியமானது உடன்படிக்கை மக்களாக இருக்கீங்க. இந்த உடன்படிக்கை மாறாது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஆ ஆபிரகாமுக்கு சொந்த சொந்த எனப்பட்ட அனைத்துமே ம் அனைத்துமே அந்த கதையை பார்ப்போங்களா? அந்த ஆபிரகாமுக்கு அந்த கதையில் ஒரு கதையை பார்ப்போம். அந்த கதையில் என்னென்னு பாருங்கள். அவன் வந்து அந்த வந்து லோத்து இன்னொன்று ரெண்டு பேரும் வெளியே ஒரு நாட்டுக்கு போ தனியே தனியே இருப்பாங்க. அப்பொழுது பாருங்க, அந்த இடத்துல வந்து அவன் வந்து எல்லாத்தையும் அவன் ஒருத்தன் அபகரிச்சிருவான் அந்த நாட்டில். பிறகு இவன் வந்து ஆபிரகாம் ஆட்களை போய் ஒரு முந்நூறு முந்நூற்றுக்கு சொச்சம் பேர் போய் அதை மீட்டு எடுத்து கொண்டு வருவாங்க. ஆ அந்த மாதிரி அவங்களை அதை கொண்டு வந்து அந்த கதை ஒரு கதையை நம்ம பார்த்தோம். அதுலேயும் தேவன் அவர் கூட இருந்து சகாயம் பண்ணி அதை அந்த இடத்துல அவர் ஒரு அவருடைய மகிமையை அதை வெளிப்படுத்துகிறார். அவர் அவன் அதை அறிந்து கொள்கிறான், தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்று. அவனுக்கு சகாயமாக இருக்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்ட தேவன் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் யாவரும் உடன்படிக்கை பிள்ளையாக இருக்கிறீர்கள். தேவனை ஏற்றுக்கொண்ட எல்லா மக்களும் தான் தான். நீங்கள் யாரா இருக்கீங்க? தேவன் உடன்படிக்கை மக்களாக இருக்கு. தேவன் அவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார். ஆபிரகாம் லோத் சொன்னாங்கன்னா அந்த சொன்ன அந்த கதையில பார்த்தீங்களா, ஆபிரகாம் லோத்து இருந்தாங்களா, வெளியே வந்து அவங்களுக்கு நிறைய செல்வங்கள்லாம் இருந்து அவங்க கூடாத அளவுக்கு அவன் வெளியே போனான். அந்த அப்போ தான் அந்த பதினாலு பதினாறுல ஒரு அந்த வசனத்தை உங்களுக்கு வரேன். பதினாறு பதினாலு. சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான். தன் சகோதரனாகிய லோத்தும் அவனோட பொருட்களும் ஸ்திரீகளும் ஜனங்களும் திரும்பி கொண்டு வந்தான். மறுபடியும் அந்த யுத்தம் பண்ணி மறுபடியும் அவன் கொண்டு வந்துட்டான் பாருங்க. எல்லாத்தையும் அவன் மீட்டெடுத்துட்டான். ஏன்னா அவனுடைய அவன் அவன் உள்ள எண்ணம் எல்லாம் உடன்படிக்கை தேவன் எனக்குள்ள இருக்கிறார் அப்படிங்கிறது அவனுக்கு ஃபுல் மனது இருக்கு. அடுத்தால அந்த இதுலேயே பாருங்க, அடுத்தால இருபத்தி ஒன்று படிக்கிறேன் பாருங்க. இருபத்தொன்னுல என்ன போட்டிருக்கு? சகோ சோதோமின் சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி, ஜனங்கள் எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாம் ஐஸ்வர்யவானாக்கி ஆக்கினேனே என்று நீர் சொல்லாதபடிக்கு ஒரு ஒரு சரட்டை ஆகிலும் பாதரட்சியாலும் வரையிலும் உமக்கு உண்டாகவைகள் யாதொன்றிலும் எடுத்துக்கொள்ள கொள்ளேன் என்று அவன் சொன்னான். எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு அவன் இது பண்ணியிருக்கான் பாருங்க. வாலிபர் சாப்பிட்டது போகும் என்னுடைய வந்து அவன் சொல்ல இங்கே வந்தவங்களுக்கு ஏதாட்டும் கொடு அப்படின்னு தான் சொல்றான் வழியே வேற அவன் ஒன்றுமே அவன் வாங்கலை. அநேகர் எஸ்கோ மற்றும் புருஷர்கள் பங்கு மாத இரா இதாக இருக்கிறாங்க, அவர்களுக்கு வர வேண்டும், அவர்கள் தங்கள் பங்கை கொடுத்து கொள்ளு சொல்கிறார், பங்கெல்லாம் கொடுத்துரு அப்படின்னு சொல்ற அவன் சொல்கிறான். நீ அதான் அவன் சொல்கிறான், நீ என்னை பணக்காரனாகி விட்டான்னு சொல்லிடக்கூடாது, அதனால் இங்கே வந்தவங்களுக்கு நீ ஏதாட்டும் கொடு, அந்த பங்குங்க அவங்களுக்கு வந்தவங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்கிறார். எனக்குள்ள எனக்கு நீ ஒன்று கொண்டு அவர் என்னை அவர் அவன் இவன் என்ன சொன்னான், என்னை தேடி அவர் வந்தார், என் என் அன்பை அவர் அவர் காட்டினார், எனக்கு என்னை மேன்மைப்படுத்தினார். நான் நான் அப்படி சொல்லி எனக்கு எனக்கு நன்மை எல்லாம் கடவுள் உண்டா உண்டு உண்டு உண்டாக்கி தருகிறார். யார் எவ்வளோ பேர் நீங்கள் இப்படி சொல்லுங்க, நீங்கள் ஒரு நன்மையாக இருக்கீங்க, ஒரு செயல் செய்கிறீங்க, இதெல்லாம் கடவுளிடத்தில் வருகிறது அப்படின்னு நீங்கள் யாராவது சொல்லுவீங்களா? அந்த மாதிரி ஒரு காரியத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும் ஒவ்வொரு நாளும். எனக்கு எல்லா நன்மையும் கர்த்தரிடத்தில் வருகிறது, நான் அவருடைய அவருடைய பர்வதங்களிலே நான் கை தைக்கி நான் கேட்கிறேன் என்று அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல். ஏனென்றால் செழிப்பு அவரிடத்திலே தான் வருகிறது, எல்லாமே அவருடைய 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 ஐஸ்வர்யத்தினால தான் நீங்கள் நிறைந்திருக்கிறீர்கள். ஆ அவன் கர்த்தரை குறித்து அழகாக கற்றுக்கொண்டான் பாருங்க. ஏனென்றால் அந்த அஹ், இதெல்லாம் எனக்கு வேண்டாம். ஏன்னாடா அவன் சொல்றான், எனக்கு நீங்க வேண்டாம், நான் கர்த்தர், கர்த்தரை நான் அவர் என் மேல் அன்பு வைத்திருக்கிறார், அவர் உடன்படிக்கை எனக்குள்ளே வைத்திருக்கிறார். ஆகையால் இதெல்லாம் எம்மாத்திரம், நான் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள, நீ எனக்கு தருது. அதனால, அஹ், கிறிஸ்து ம-, மக்களை நீங்கள் யாரும் நான் அவனிடத்துல போனால் கிடைக்குமே, இவனிடத்துல, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தருக்குள்ளே நீங்கள் நோக்கி பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே பிரகாசமாக இருக்கும், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் மகள் மகிழ்ச்சியோடு வாங்கள். கர்த்தர், கர்த்தரை நோக்கி கை, கை தூக்கி நீங்கள் ஜெ-, ஜெபிக்கும் பொழுது, கர்த்தரை நோக்கி நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே கிடைக்க வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆ? அவன் அப்படி அந்த அதை அழகாக அவன் தெரிந்து கொண்டான் பாருங்க. நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், மனிதன் நம்ப இல்லை அப்படி சொல்லலாம். கர்த்தர் என் சகாயர், ஜீவனுள்ள தேவன், அவர் உடன்படிக்கை என் எனக்குள்ளே இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அவன் சொல்லலாம், அந்த அளவுக்கு அவன் புரிஞ்சு வச்சிருக்கான் பாருங்க. அவன் உடன்படிக்கை என் என்ன காரியங்கள், அஹ், வாய்க்கப்படுது பாருங்க. அந்த உடன்படிக்கை எப்படி பாருங்க. அவன் என்ன, அவர் என்னுடைய தேவனாக ச-, என் தே-, தேவைகளை சந்திக்கிறார். உடன்படிக்கை எல்லாத்தையும் ஒரு எல்லாத்திற்கும் ஒரு அஸ்திபாரமா இருக்கு. உடன்படிக்கை என்பது மிகப்பெரிய ஒரு இது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாம் எல்லாரும் சபைக்கு போறாங்க, வராங்க. ஆனா தேவன் எனக்கு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், அது வாக்கு மாறாத உடன்படிக்கை எனக்குள்ளே இருக்கிறது என்று நீங்கள் விசுவாசிக்கணும். ஆணித்தனம் ஒவ்வொரு நாளும் நான் போகும்போதும் வரும்போதும் ஆபிரகாமுக்கு உண்டு பண்ணின அனைத்து ஆசீர்வாதம் எனக்கு தந்திருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், தம்முடைய குமாரனை கொண்டு ஜீவனை கொண்டும் உடன்படிக்கை பண்ணுகிற இந்த உடன்படிக்கை மிக முக்கியமானது பாருங்க. நீ எதை கேட்டுக்கொள்கிறது அது எதுவோ அது த-, தரப்படும் என்று அவருக்கு சொல்ற. நீ எதை கேள்னாலும் நான் தரேன், எல்லாமே எனக்கு, எனக்கு தரு, எனக்கு அவர், நான் சொல்ல எல்லாமே எனக்கு தருகிறார். அதான் உடன்படிக்கை. தேவை எனக்கு என் இடம் கேள். அவர் சொல்ல தேவைன்னா என்னிடத்துக்கு கேள். அதுதான், அதுதான் மிகப்பெரிய ஒரு இது. அதான் உடன்படிக்கை. நான் உடன்படிக்கையில் மேன்மை பாராட்ட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில உடன்படிக்கை மேன்மை பாராட்ட வேண்டும். உடன்படிக்கை இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. ஆ, எல்லாமே உடன்படிக்கையில் தான் இருக்கிறது. ஆ, செழிப்பு எல்லா காரியங்களும் தெய்வம் எல்லாம் இந்த உடன்படிக்கையில தான் இருக்குது. செழிப்பு என் செழிப்பு செழிப்பு தான் எல்லா எல்லாம் முக்கியமாக இருக்கிறது. என்ன ஏன் முக்கியமாக இருக்கிறது? நான் நான் விரும்பு நான் விரும்பி இல்லையோ, நான் விரும்ப போகிறது இல்லையோ, நான் நான் என் உடன்படிக்கை மகனாக இருக்கிறேன். நான் விரும்புகிறேனோ விரும்பலையோ, ஆனால் நான் யாரா இருக்கிறேன்? உடன்படிக்கை பிள்ளையா இருக்கிறேன். அதனால தான் நான் விரும்ப வேண்டும். தேவன் அவர் அவர் கொடுக்கிற ஐஸ்வர்யம் எல்லாம் அதில் உடன்படிக்கையில் வைத்திருக்கிறார். அதனால தான் நான் நான் ஏதோ செய்கிறேன் செய்யலையோ இந்த காரியங்களை அந்த விரும்புகிறேன். ஆனால் நீங்கள் இதை ரொம்ப விரும்பணும். உடன்படிக்கை எனக்கு வைத்திருக்கிற இந்த காரியங்கள், வீட்டிலுடைய எல்லா காரியங்களும், ஐஸ்வர்யங்கள், சுகவிலங்கள் எல்லாத்தையுமே மற்றவர்களுக்கு கொடுக்கிற வண்ணமாக இந்த மாதிரி ஆசீர்வாதங்கள்லாம் பல பல குடும்பங்களை வாழ வைக்கிற இந்த மாதிரி உடன்படிக்கை பண்ணப்பட்ட தேவன் எனக்குள்ளே இருக்கிற அந்த உடன்படிக்கையின் பிள்ளையா இருக்கிறேன், ஆகையால் நான் விரும்புகிறேன் என்று ஒவ்வொரு நாள் நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். அடுத்த என்ன பாருங்க, அவர் என்ன கே கேட்க சொல்கிறார், நம்முடைய வாழ்க்கையில் அவர் என்ன சொல்றார், எப்படி இருக்க வேண்டும் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நான் கேட்க கேட்க வேண்டும். அவர் எப்படி விரும்புகிறாரோ அப்படித்தான் நான் விரும்ப வேண்டும். இப்படித்தான் நான் கர்த்தரை கனம் பண்ண முடியும். அவருடைய அவருடைய சித்தம், அவருடைய இது என்னை நாம் புரிந்து கொள்ள, அவருடைய விருப்ப அந்த அந்த உடன்படிக்கை என்ன பண்ண பண்ணப்பட்டிருக்கிறது. நீ செழிப்பாக இருக்க வேண்டும். நீ செழிப்பாக விட்டுட்டு வேற எதுவும் போற, அப்படி போகும்போது நீ கனம் பண்ணவில்லை தேவனே. நீ செழிப்பாக இருக்க வேண்டியதான் அவருடைய விருப்பம். நீ நோயின்றி வாழ இருக்க, நோயில்லாமல் இருக்க வேண்டியதான் அவருடைய சித்தம். எல்லாமே நீ சுகத்தா இருக்கணும், நீ எல்லாத்திலையுமே ஐஸ்வர்யனா இருக்கணும். ஏனென்றால் அவர் உன்னை ஐஸ்வர்யனாக்க ஆக்கி வைத்திருக்கிறார். ஆ அதுதான் அங்கிருந்து வந்தார் அவர். அதைத்தான் அவர் உங்களை உங்களை உங்கள் பின்னாக அவர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். இவனை நான் எப்படியாட்டும் ஐஸ்வர்யவனா ஆக்க வேண்டும் என்று. அதுதான் அவருடைய ஒரு இதாக இருக்குது, சித்தமாகவும் நோக்கமாக இருக்குது. எல்லாருக்கும் அடிப்படை உடன்படிக்கையாக இருக்கிறது. உடன்படிக்கையில் இப்படித்தான் இருக்க வேண்டும். அதாவது அந்த சொன்னோம்ல, அந்த யுத்தம் பண்ணிட்டு வெறும் வா ஜெயித்துட்டு வாரான். அடுத்தல பதினெட்டு பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா, அவங்க யுத்தம் பண்ணிட்டு சொன்னோம்ல, பதினெட்டு பத்தொம்போது இருபதுல என்ன சொல்லி பாருங்க. பத்தொம்போது இருபதுல என்ன போட்டுருங்க, அவை அவனை ஆசீர்வதித்தது வானத்தையும் பூமி உண்டாக்கின உன்னதமான தேவன் ஆசி ஆசீர்வாதம் ஆபிராம் கொண்டதாக, உன் சத்துருக்கள் உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றையும் தசமபாகம் கொடுத்தான். இந்த பின்னணியிலிருந்து தான் வரும் பாருங்க. இந்த இதில் கொடுத்தான் என்று சொல்லியிருக்கல, அந்த பின்னணியிலிருந்து தான் நம்ம இவ்வளோத்தையும் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி அந்த மாதிரி செய்கிறான். இது இந்த செய்யும் பொழுது உன்னுடைய தேவன் உன்னதமான தேவன் என்று அவன் சொல்கிறான். அவன் வந்து லோத்து அந்த அந்த ராஜா, உங்களுடைய தேவன் மகாபெரிய தேவன், வேறு எதுவும் இப்படி இப்படி இந்த மாதிரி தேவ உங்க தேவன் மிகப்பெரிய தேவன், மகாபெரிய தேவன் என்று அவன் புகழ்கிறான், அவன் சொல்லுகிறான். ஆபிரகாம் நின்று நின்று அந்த இப்படிப்பட்ட ஒரு உணர்வு, என் தேவன் மகாபெரிய தேவன், என் தேவன் மிகப்பெரிய தேவன், என் தேவன் உன்னதமான தேவன், என் தேவன் உடன்படிக்கைன்னு எனக்குள்ள வைத்திருக்கிற தேவன். இப்படி ஒரு மனிதன் அதை உணர்ந்து சொல்லும் பொழுது வேறு எதுவுமே நமக்கு கவனம் திரும்பாது. நம்முடைய வாழ்க்கையிலே கவர்ச்சியான ஒரு உண் உணர்வுகளை வேற விதமான போகாது, முடியாது. வேறு எதுவும் மரியாதை குறை இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போகாது. நம்முடைய கவனத்தையும் இழக்க இந்த மாதிரி வேற எதுவும் திசையும் திருப்பாது. தேவன் நமக்குள்ள இருக்கும் பொழுது மற்ற எதுவும் ஈர்க்க முடியாது. நாம் உன்னதமான தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம். அதை நினைவுபடுத்தும்படியாக வருகிறேன். ஆனால் இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வைக்கணும். இந்த மாதிரி இந்த தேவன் நமக்குள்ள மிகப்பெரிய தேவன் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இந்த மாதிரி மற்ற எண்ணங்கள் எல்லாம் நமக்கு முன்பாக அதெல்லாம் தூசியாக தான் இருக்கும். தேவன் மகாதேவன் நமக்குள்ள இருக்கிறார். ஆ வேறு எதுவுமே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும் இந்த மாதிரி தெரியாது. வேற எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி கவர்ச்சியான அந்த இதெல்லாம் உங்களுக்குள்ள வராது. வானத்தையும் பூமி உண்டாக்கி உண்டாக்கிற தேவன் உனக்கு என்ன குறைச்சல், அதுதான் குறைச்சல், அதுதான் அதற்கு என்ன குறைச்சலாக இருக்கிறது. ஒன்றும் குறைச்சல் இல்லாத தே இல்லாமல் அவர் உங்களை உண்டு பண்ணி உங்களுக்கு எல்லாம் ஐஸ்வர்யம் தந்திருக்கிறார். இதுதான் அதனுடைய அர்த்தம். உயர் பூமி உண்டாக்கின தேவன்.
ஆ? அவர் என்னுடைய தேவன், அவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். மற்ற எல்லாமே நத்திங் போல தான் தெரியும். உலகத்தில் உள்ள எல்லாமே ஒன்றுமில்லை போல தெரிகிறது. தேவன் தான் பெரியவர், அவரே என் என் நண்பராக இருக்கிறார். அவர் உடன்படிக்கை என்னோடு இருக்கும்போது நான் எதற்கு கவலைப்பட வேண்டும்? நான் எதற்கு வாழ்க்கையில் எதை தேவை என்று தேவை இருக்கும் அது நான் ஏன் அச்சுறுத்தலாக இருக்க இருக்க முடியும்? அதெல்லாம் பயமாக இருக்க எல்லாம் தேவையில்லாதது ஆ என்று ஒரு மனிதன் நினைத்து விட ஆரம்பித்து விட்டான். நான் ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் வரும்போது, தேவைகள் எல்லாம் நான் வரும்போது நான் ஏன் பயமாக இருக்கிறேன்? இதெல்லாம் கிடையாது. ஏன்னா மாதேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்று ஒரு மனிதன் அதை நினைத்து அதை மனிதன் நினைத்து விட ஆரம்பித்து வருகிறான். அப்படி செய்யும் பொழுது அவனுக்கு ஒரு குறைவு இருக்காது. உன் உன் சத்துருக்களை உன்னிடத்திலே ஒப்பு கொடுத்த தேவன் எல்லாவற்றையும் வெற்றி ஒப்பு கொடுக்கிறார். இந்த மாதிரி ஆபிரகாமுக்கு அந்த மாதிரி அந்த ஒரு குறை ஆட்களை வச்சு அவன் வெற்றி கொண்டு வந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு தேவன் நமக்குள்ளே இருக்கிறான்னு சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியா இருக்கும். உடன்படிக்கையின் பிள்ளை என்று சொன்னால் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்தில் எந்த சூழ்நிலையிலும் ஜெயிக்க முடியும், எந்த சூழ்நிலை எது வந்தாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா உடன்படிக்கை தேவன் நமக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கை ஜெயமாக இருக்கும், உங்களுக்கு பயம் இல்லாமல் இருக்கும் என்று என்று எண்ணுகிறது. என் இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களை நீங்கள் வைக்கும் பொழுது, இதுதான் இப்படி இருக்கும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். உடன்படிக்கை குறித்து எண்ணும்போது விசுவாசம் வருகிறது. இந்த உடன்படிக்கையிலே என்ன வருகிறது என்றால் மிக முக்கியமானது ஒரு விசுவாச வாழ்க்கை அந்த வருகிறது, தைரியம் வருகிறது. சில பேருக்கு பயம் இருக்கு, ஐயோ நான் இப்படி இருக்கேனே அப்படி இருக்கேனே என்று. ஏனென்றால் தேவன் இந்த உடன்படிக்கையின் சத்தியத்தை, இந்த மாதிரி ஒரு சத்தியத்தை அவர்கள் கேட்பதில்லை. தேவன் எனக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், அந்த உடன்படிக்கை மூலமாக நான் செல்வேந்தனா இருக்க வேண்டும், நான் ஐஸ்வர்யனா இருக்க வேண்டும், எனக்கு செல் செழிப்பு கொண்டு பண்ணியிருக்கிறார், இந்த புது பூமியை அழகாக உண்டு பண்ணி வைத்திருக்கிறார், இதில் இருந்து எல்லா கனி செடி பொடிகள் எல்லாம் எனக்காகவே என்று ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதன் அதை பார்க்கும் பொழுது அவன் அவன் உள்ளம் மகிழ்ந்து அவன் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்கிறான். இந்த சத்தியத்தை தெரியாதனால தான் சில பேர் பயந்து இருக்கிறாங்க. ஆபிரகாம் கர்த்தர் உடன்படிக்கை ரீதியிலே பார்க்கிறார். அவனை அவன் வந்து ஒன்றுமே தெரியாது, அவன் என்ன பெரிய சுத்தவான் பரிசுத்தவான் அப்படிலாம் நினைச்சாரு. இல்லை, அவர் உடன்படிக்கை பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். உடன்படிக்கை பண்ணிட்டாலே அது எதுன்னே கிடையாது, யாருன்னு கிடையாது. அந்த நான் இவனோட உடன்படிக்கை பண்ணியிருக்கேன், எனக்கு நான் சொன்னதை செய்கிறேன், இது இவனுக்கு இந்த மாதிரி நான் உனக்கு சந்நிதி பெருவாக்கு எல்லாத்தையும் அவர் வந்து செய்கிறார், உடன்படிக்கை பண்ணார். உடன்படிக்கை பண்ணும்போது அவர் பார்க்கறது கிடையாது, எல்லாத்தையும் என்ன கூட எல்லாமே நான் உனக்கு தரேன் வச்சுக்க, அதுக்கு இதுக்கு ப இதே கிடையாது. இல்லை நான் எனக்கு குறைஞ்சி போயிடும் அப்படிங்கிறது கிடையாது. அதனால தான் அவன் கொண்டு வ அவன் நம்ம வெற்றி பெற்று கொண்டு வரான், தங்கத்தெல்லாம் குமிச்சு போட்டிருக்கான், எல்லாத்தையும் நீங்கள் எடுங்க, எனக்கு ஆளை தாங்க அப்படின்னு சொல்லாமலாம் ரோ லோத்து அந்த ராஜா அவன் சொல்லும்போது சொல்லாரு, ஏ இல்லை இல்லை எனக்கு தங்கம்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஆளை மட்டும்தாங்க. இல்லை இவன் சொல்லலாம் எல்லாமே நீ வச்சுக்க, எனக்கு ஒன்றுமே வேண்டாம் அப்படிங்க. ஏனென்றால் அதில் என்ன ஒரு சாராம்சம் அதில் அடைஞ்சிருக்குன்னா, அந்த தங்கம் வெள்ளியெல்லாம் நம்ம இப்போ உள்ள மக்கள்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா சில சொல்லுவாங்க, ஊரில் போய் சொல்ல மாதிரி காற்றுள்ள போல தூத்தி கொள்ள மாதிரி சரி மாட்டு எடுத்து வச்சுக்கிடுவோம், நமக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு. ஆனால் அவன் வந்து எவ்வளோ அழகாக புரிஞ்சிருக்க மாதிரி, இது என்ன இது, இந்த வானத்தையும் பூமியும் உண்டு பண்ண தேவனே என்னோடு உடன்படிக்கப்படுறார். அவரோடு அவர் அவர் நோக்கி கை இருக்கும் பொழுது இது என்னது, இதை விடையும் மேலான தேவன் எனக்குள்ள இருக்கிறார் என்று சொல்லி அவன் அறிந்து வைத்திருக்கிறான். இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே எம்மாத்திரம், ஒன்றுமே கிடையாது, தூசி அப்படிங்கிற மாதிரி, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்குள்ள இருக்கிற மகாபெரிய தேவன் அப்படின்னு அவன் உணர்ந்து வச்சிருக்கான் பாருங்க. ஆ எங்கே போனாலும் எனக்கு வெற்றி, எனக்குள்ள இருக்கிற அவர் உடன்படிக்கையின் தேவனுங்க, அவர் எனக்குள்ள இருக்கிற உடன்படிக்கை தேவன். அதை தான் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அவன் அவனுக்கு ஒண்ணுமே, அவனுக்கு தான் லாபம், கர்த்தருக்கு இதில் லாபமே இல்லை. அந்த அளவுக்கு தேவன் நேசித்திருக்கார் பாருங்க அவன் மேல. அதே நேசம் தான் இப்பவும் நம்ம மேலேயும் நேசித்து கொண்டிருக்கார். அவர் குமாரனுடைய உடன்படிக்கை சொன்னோம்ல சிலுவையின், அது அதிகமிடமான ஒரு அன்பு. அந்த அன்புல வந்து மிந்தியாட்டு நெருக்க முடியாது, இப்ப நெருங்கி பழகக்கூடிய ஒரு அன்பை தேவன் நமக்கு கொண்டு வந்திருக்கிறார். அதை ஒரு வேற ஒரு வீடியோல பார்ப்போம். ஆ உடன் எல்லாம் பாருங்க. அதை இப்போ உடன்படிக்கை குறித்து எண்ணும்போது விசுவாசம் வளருகிறது, தைரியம் வளருகிறது வருகிறது. ஆபிரகாம் கர்த்தர் உடன்படிக்கை ரீதியிலே பார்க்கிறார். கர்த்தர் ம மனசு வைத்து விட்டார், ஆகையால் நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், இவன் என்னுடைய ஆள், நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. இவன் என்னுடைய ஆள், நான் தெரிந்து கொண்டேன். உடன்படிக்கை அடிப்படையில் தான் எல்லாம் நடக்கிறது. கர்த்தர் அன்பு கூர்ந்து விட்டார், கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுத்து தீர்மானித்து விட்டார். அதுதான் உடன்படிக்கை. நல்லா புரிஞ்சு, கர்த்தர் எல்லாம் கொடுக்க, அதுதான் உடன்படிக்கையின், அதான் உடன்படிக்கை. உன்னதமான தேவன், வானத்தையும் பூமியையும் உடைய தேவன் எல்லாம் உன்னிடத்தில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லுகிறேன். கர்த்தர் கனம் பண்ண வேண்டும் என்று எல்லாம் பொருளையும் கொடுத்திருக்கான் ஆபிரகாம். பாருங்க, பதினாலு இருபத்தி மூணுல என்ன போட்டு பாருங்க. பதினாலு இருபத்தி மூணுல என்ன சொல்லுது? பதினாலு இருபத்தி மூணுல வானத்தையும் பூமியும் உண்டாக்கின உன்னதமான தேவனுக்கு கர்த்தரு கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துவேன். அவர் சொல்லுவாங்க, என் கையை வந்து நான் யார்கிட்டையும் உயர்த்த வேண்டிய, யார்கிட்டையும் கேட்க வேண்டியதில்லை, அவரை நோக்கி நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்றான் பாருங்க. ஆ கர்த்தரிடத்தில் இருந்துதான் எல்லாம் வருகிறது என்று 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 அவன் வாழ்கிறான். கர்த்தருக்கு தான் வாழ்கிறான். உடன்படிக்கை குறித்து ஒரு உடன் உணர்வு அவனுக்குள்ள வந்துவிட்டது. கர்த்தர் என் என்னை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டு இருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி நாலு ஒண்ணுல பாருங்க. ஆதியாகமம் இருபத்தி நாலு ஒண்ணுல அவர் சொல்றாரு. ஆதியாகமம் இருபத்தி நாலு ஒண்ணு, ஆதியாகமம் இருபத்தி நாலு ஒண்ணுல நீங்க எடுங்க. ஆதியாகமம் இருபத்தி நாலு, ஆதியாகமம். ஆபிரகாம் வயது சென்று முதிர் வயதான கர்த்தர் ஆபிரகாமின் சகல கா-, சகல காரியங்களும் ஆசீர்வதித்தார். ஆ, பாருங்க, அவ்வளோ அவ்வளோ கா அதெல்லாம் அவ்வளோத்துலையும் அவர் அவனை ஆசீர்வதித்திருக்காரு பாருங்க. ஆசீர்வதித்து அந்த அளவுக்கு அவனை ஆ, ஓ, எல்லா காரியத்திலும் அவனை ஆசீர்வதித்திருக்கார் பாருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் அவனை ஆசீர்வதித்தார். உடன்படிக்கையின் அஹ், அங்க உடன்படிக்கை வேலை செய்கிறது. பஞ்சத்திலையும் பாருங்க, அவன் பஞ்சமாலாம் இருந்தான். ஆனா அந்த எகிப்துல போய் திரும்ப வரும்போது சீமானா வந்தான்னு போட்டிருக்கு. அதான் தேவன் பாருங்க, எல்லா உடன்படிக்கை பண்ணிட்டாலே நீங்க அவர் உங்களை கண் கங்கணம் கட்டி உங்களை ஆசீர்வதிக்கிறது தான் அவருடைய தி- அவருடைய சித்தமே. அதை நல்லா புரிஞ்சுக்காங்க. உங்களுக்கு எ- ஒரு குறை இருக்கு. நீங்க எத்தனை- ஒரு ரெண்டு மூணு வருஷம் கொரோனா இருந்து யாராட்டும் கஷ்டப்பட்டீங்களா? தேவனை அறிந்து தேவனோடு உடன்படிக்கை பண்ண மற்றவர்கள் யாராட்டும் கஷ்டப்பட்டாங்க? அப்பதான் நல்லா சாப்பிட்டாங்கன்னு சில நிறைய பேர் சொல்றாங்க. அந்த அளவுக்கு தேவன் பஞ்ச காலத்திலும் உங்களை போஷிக்கிற வ- தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு ஒரு குறை இருக்காது. ஏன்னா உடன்படிக்கையின் தேவன். நீங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கிடணும். அவர் எனக்குள்ள உடன்படிக்கை பண்ணப்பட்ட தேவன் எனக்குள்ள இருக்கிறார். ஆ? அந்த மாதிரி கொ- உணர்வு, ஆ, அந்த கர்த்தரிடத்தில் இருந்துதான் எல்லாம் வருகிறது என்று அவன் நல்லா அறிஞ்சு வச்சிருக்கான். உடன்படிக்கை குறித்து ஒரு உணர்வு அவனுக்குள்ள வந்துவிட்டு கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்திரு ஆசீர்வதித்திருக்கிறார் என்று அவன் நல்லா புரிஞ்சிருக்கான். கர்த்தர் எல்லாவற்றையும் அவனை ஆசீர்வதித்தார். உடன்படிக்கை வேலை செய்கிறது. பஞ்ச காலத்திலும் அவனுக்கு எல்லாத்திலும் ஒரு குறை இல்லாமல் இருக்கு. இவனுக்கு எப்பொழுதும் ஜெயம்தான். அதுதான் உடன்படிக்கை. அஹ் உடன்படிக்கை என்றால் என்ன? உடன்படிக்கை என்றால் என்ன? கர்த்தர் அவன் ஆஹ் கர்த்தருடைய விருப்பம், நோக்கம் அந்த அந்த உடன்படிக்கையில தான் அடங்கியிருக்கு. அவருடைய நோக்கம், விருப்பம் இதுதான் அடங்கியிருக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் அஹ், இந்த மாதிரி உடன்படிக்கையினுடைய வார்த்தையை புரிந்து கொள்ளணும். ஒரு அஹ், ஆகையால் நம்முடைய அஹ், தேவாதி தேவனை அறிந்து கொண்டு, தேவனை அறிந்து கொண்டவர்கள், தேவனை புரிந்து கொண்டவர்கள், இந்த மாதிரி கர்த்தர் நமக்குள் எப்படி இருக்கிறார், இந்த உடன்படிக்கை தேவன் யார் என்று இந்த மாதிரி நம்முடைய கிறிஸ்து குழந்தைகளாக நம்ம இந்த உடன்படிக்கையின் பிள்ளைகளாக இருக்கிற நாம், ஆ ஆகையால் நம்முடைய தேவனும் யார் என்று அதை நம்ம புரிந்து கொள்ளும் பொழுது, தேவன் நமக்குள்ளே நம் தேவாதி தேவன், இந்த தேவனை நாம் அறிந்து கொள்ளும்போது அவர் மிகப்பெரிய நாம் ஒரு பெரிய பாக்கியவானாக இருக்கிறோம். இந்த உடன்படிக்கை கொடுத்து நாம் இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்வோம். புதிதாக வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த செழிப்பிலே இன்னும் அதிகமாக நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இப்படிப்பட்ட செழிப்பை தேவன் கொடுத்திருக்காரு பாருங்க. உடன்படிக்கை நீங்கள் அறிந்தாலே உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாய் மாறிவிடும். இன்னும் தொடர்ந்து நம்ம இந்த உடன்படிக்கை பார்க்கணும். சிலுவை நல்ல அந்த அந்த உடன்படிக்கை நீங்கள் பார்க்கும்போது இன்னும் நீங்கள் உங்களுடைய மனம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை நான் தொடர்ந்து நான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். இந்த செழிப்பில் வந்து பாருங்க, உடன்படிக்கை தான் மிக முக்கியமானது. தேவன் உடன் ஜீவனை கொண்டு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். ஆகையால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. செழிப்பு உங்களுடைய வாழ்க்கையிலே குறைவில்லாமல் இருக்கும். ஆகையால் கர்த்தரோடு கூட இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.